முன்முடிவு. சில பேர் நம்ம பார்த்தோன்னே முடிவு பண்ணிடுவோம், இவங்க சரியானவங்க, இவங்க தவறானவங்க அப்படின்னு சொல்லி. இப்படி முடிவு பண்ணுறதுனால பல வாய்ப்புகளை நம்ம இழக்க நேரிடுது. பல திறமையான விஷயம், நம்ம தேடிட்டு இருக்கிற விஷயம் அல்லது நம்ம திறமைக்கு ஏற்ற விஷயம் கிடைக்காம போயிடுது அப்படின்றத நான் பார்க்குறேன். சில மாதங்கள், சில வருடங்கள், சில நாட்கள் பழகுனதுக்கு அப்புறம் தான் அவர் சரியானவங்களா அல்ல தவறானவங்களான்றது தெரியும் அப்படின்னு நான் பார்க்குறேன். இதை விட ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு நபராக நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும், நம்மளால் அவருக்கு என்ன உதவி செய்ய முடியும். ஒரு நபரை நம்ம பார்த்தோன்னே முடிவு பண்ண வேண்டியது நம்ம அவருக்கு என்ன ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அல்லது உண்மையிலேயே நமக்கு ஹெல்ப் பண்ண வந்த நபராக இருக்கலாம், அல்லது அவருக்கு நம்ம ஹெல்ப் தேவைப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நான் பார்க்குறேன். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் இது ரொம்ப ரொம்ப நடக்கிற ஒரு விஷயம். ஒரு நபரை போய் மீட் பண்ண போகிறோம். அந்த நபரை பார்த்தோன்னே இவர் பொருள் வாங்குவார், இவர் நம்ம கூட ஜாயின் பண்ணுவார், அல்லது வந்து இவர் வந்து நம்மளை விரட்டி விட்டுருவார் அப்படின்றது முன்முடிவு நிறைய பேர் பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஏன் நானே அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணுறதுனால.